வாழைத்தண்டு கூட்டு வைக்க போகிறேன். இந்த வாழைத்தண்டில் வந்து நடுவில் பாருங்க, இந்த மாதிரி ஒரு நார் நாராக வரும். நம்ம கட் பண்ணி எடுத்தோம்னா உள்ளே அந்த நார் மாதிரி வந்துகிட்டே இருக்கும். இதை வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி அந்த நார் அந்த கையை எடுத்து சுற்றி விரலை வச்சு இப்படி சுற்றினோம்னா அழகாக வந்துடும். அதை கட் பண்ணாமல் அப்படியே நம்ம வெட்டினோம்னா மொத்தமாக இருந்துட்டு கூட்டுக்கு நல்லா இருக்காது. இதை வெட்டி நம்ம அரிசி கழுவுன தண்ணியில் வந்து போட்டு வச்சோம்னா கலர் மாறாமல் இருக்கும் நல்லா. இப்போ நமக்கு தேவையான அளவில் பொடுசு பொடுசாக கட் பண்ணி எடுத்துட வேண்டியது தான். இந்த தண்ணி கூட கொஞ்சம் தயிர் ஆட் பண்ணி அதுக்குள்ள இதை நம்ம கட் பண்ணி போட்டோம்னாலும் கலர் நல்லா மாறாமல் நல்லா ஒயிட்டாக கிடைக்கும். இதுக்கு வந்து நான் தனியாக குக்கரில் வந்து கொஞ்சம் பருப்பு, காயம், பூண்டு இதெல்லாம் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இன்னொரு பக்கம் குக்கரில் வந்து இந்த வாழைத்தண்டும் கொஞ்சம் உப்பும் மஞ்சள் தூளும் போட்டு தனியாக வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது கூட வெண்டைக்காய் கூட்டு செஞ்சிட்ருக்கேன். வெண்டைக்காயை வந்து நம்ம வந்து இந்த வெங்காயத்துக்கு போடுறதுக்கு முன்னாடியே வெண்டைக்காயை வதக்கி எடுத்தோம்னா நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இந்த பாருங்கள் இப்படி உதிரியாக அழகாக வந்துடும். வெங்காயம் போட்டுட்டு அது போட்டோம்னா அந்த கொல கொலன்னு வரும். முதல்ல வெண்டைக்காயை வெட்டி இப்படி வதக்கி எடுத்தோம்னா நல்லா உதிரியாக அழகாக வந்துடும். வெண்டைக்காய் வந்து மொத்தமாக போட்டோம்னாலும் அந்த கொல கொழப்பாக தான் வரும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய பேருக்கு சமைக்கணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கிட்டோம்னா நல்லா உதிரியாக நல்லா வரும். அது வதங்கி வந்ததுக்கப்புறம் அது ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு இதில் வந்து நம்ம பல்லாரி, பச்சை மிளகா, தக்காளி இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துடணும். இதெல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்ச வெண்டைக்காயும் உள்ளே போட்டு மொத்தமாக சேர்த்து அப்படி வதக்கி எடுத்துட வேண்டியது தான். எல்லாம் ஒன்றா வதங்கி வந்ததுக்கப்புறம் புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் கொஞ்சமாக ஊற்றிட்டு இதுக்கு கொஞ்சம் வத்தல் தூள், மஞ்சள் தூள், மல்லித்தூள் இது எல்லாத்தையும் போட்டு தேங்காய் வந்து ஜீரகம் கொஞ்சம் பூண்டு வச்சு அரைச்சி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம குழம்ப செஞ்சாலும் நல்லா தான் இருக்கும். ஆனால் அதை விட நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வச்சு கூட்டு மாதிரி எடுத்தோம்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி கூட்டு மாதிரி தான் செஞ்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் இப்படி கட்டியாக வச்சோம்னா கூட்டு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாழைத்தண்டுக்கு வந்து கொஞ்சம் காஞ்ச மிளகாயும் வெங்காயம் எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு அது கூட வந்து நம்ம அந்த கட் பண்ணி வேக வச்சு வச்சுருந்தது எல்லாத்தையும் ஒன்றா ஊற்றி மறுபடியும் நல்லா வேக வச்சு எடுத்துட வேண்டியது தான். இதுக்கு வந்து நான் வந்து வத்தல் தூள் மட்டும் தான் போட்டிருக்கேன். வத்தல் தூள், தேங்காயில் வந்து கொஞ்சம் ஜீரகம் அரைச்சி வச்சுருக்கேன். இதேமாதிரி நல்லா கொஞ்சம் கட்டியாக கூட்டு மாதிரி வைக்கணும், நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அடிக்கடி நம்ம உணவில் இதை சேர்த்துக்கிட்டோம்னா அந்த கிட்னியில் கல்லெல்லாம் வராது அப்படின்னு சொல்லுவாங்க. வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வெண்டைக்காய் புளிக்குழம்பும் வாழை வாழைத்தண்டு கூட்டும் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ இதோட முடியுது. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.